ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Karthika Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக ஹாப்பியாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். வாங்க இன்னைக்கு வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்பெஷலான விளாக் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள், திருவாதிரை நோன்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது நிறைய பேர் வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து எனக்கு இந்த பழக்கமே இல்லைன்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நான் இருக்க பக்கம் கேட்டால் ஒரு சில பேர் அப்படி தான் சொல்கிறாங்க. பட் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து எங்கள் மாமியார் வந்து இதை வந்து வழி வழியாக வந்து கடைப்பிடிச்சிட்டு வரதா சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நீயும் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. காலையில் நேற்றே கால் பண்ணி சொல்லிட்டாங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் டூ தேர்ட்டிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சதுக்கப்புறம் வந்து சாமி ரூம் மட்டும் க்ளீன் பண்ணி கூட்டி விட்டுட்டு திரும்ப வந்து மாஃப் போட்டு விட்டுட்டு சாமிக்கு வந்து கோலம்லாம் போட்டு தீபம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ணும். சூரியன் வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாங்க. சாமிக்கிட்ட வந்து சிம்பிளான ஒரு கோலம் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. வச்சுட்டு சாமிக்கு வந்து தீபம் போட்டுட்டு சாம்பிராணி மட்டும் பொருத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தோசை சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து யோசிச்சு வச்சிருக்கேன். இப்போ வந்து தீபம் போட்டுட்டு சாம்பிராணி மட்டும் வந்து நான் வந்து பொருத்தி வச்சிடுறேன். டைம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிட்ட ஆகுது. ஸோ கரெக்டாக தோசை ஊற்றிட்டு சிம்பிளான தக்காளி சட்னி மட்டும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ சாப்பிட்டுடலாம். சூரியன் வரத்துக்கு முன்னாடியே சாப்பிடணும்ப்பா அப்படின்னு வந்து அத்தை சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து டிவி பார்த்துட்டு உட்காந்து சாப்பிட்டுடலாம்.
उत्तिष्ठ नरशार्दूल कर्तव्यं दैवमाह्निकम्। उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द।
சூரியன் வரதுக்கு முன்னாடி தான் சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால நான் வந்து சிம்பிளாக வந்து தோசை தக்காளி சட்னி தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து அப்படி தான் போச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்து வந்து அப்படியே சாமி பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். அன்னைக்கு காலையில் வந்து அப்படி தான் போனது. அப்புறம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவன் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வாசல்லாம் பெருக்கி கோலம் போட்டாச்சு. சிம்பிளான கோலம் தான் போட்டிருக்கேன்.
அப்புறம் வாசல் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செடி கிட்ட நான் வந்து ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுருந்தேன் காலையில். இன்றைக்கி கிளைமேட் வந்து காலையிலே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ கொஞ்ச நேரம் வந்து அப்படியே கிளைமேட் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அம்மா வந்து மாடியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. செடியெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு வந்து காஃபி போட்டு மாடிக்கு வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ அந்த கேப்பில் எனக்கு எப்போவுமே வந்து எனக்கு ஏதாவது ரொம்ப டவுனாக இருந்தது, ஸோ ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நான் கண்டிப்பாக வந்து செடிக்கிட்ட தான் போய் நிற்பேன். எனக்கு வந்து மைண்ட் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அம்மாவுக்கு வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அம்மா வந்து மாடியில் வந்து செடிக்கெலாம் தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க.
மா.
ஸோ அம்மாவுக்கு வந்து காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்தாலும் எனக்கு அம்மா வந்து விரதம் இல்லை. ஏன்னா அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஹெல்த் இஷ்யூ இருக்குது. நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்றதுனால டேப்லெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால விரதம் இருக்க முடியாது. ஸோ காலையில் கிளைமேட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்து கரெக்டாக வந்து டைம் வந்து செவன் ஓ கிளாக் கிட்ட ஆகுது. சூரியன் வந்து இப்போ தான் வந்து லைட்டாக வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ காலையில் வந்து இப்படி தான் இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து டிஃபன் வந்து அம்மாவுக்கு மட்டும்தான் தோசையும் தக்காளி சட்னியும் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். அப்புறம் கரெக்டாக வந்து லெவன் தேர்ட்டி கிட்ட ஆகுது. ஸோ டீ வந்து குடிச்சிட்டு என்னை வந்து மார்க்கெட் போகணும், போய் காய்கறி பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வரணும் ஈவினிங் வந்து சாமி கும்பிட்றதுக்காக. எனக்கு அம்மாவுக்கு அப்புறம் நெய்பர் ஃப்ரெண்டு வந்து ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் தான் சாமி கும்பிட்றதுக்காக நான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே ஹெல்ப்பை கூப்பிட்டுருந்தேன். ஸோ அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாருக்கும் சேர்த்து நான் வந்து டீ போட்டுட்டேன். இப்போ இந்த இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அரிசி வந்து ஊற போட்டிருக்கேன். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து திருவாதிரை களி வந்து செய்வாங்க இல்லையா, அதுக்கு வந்து அரிசி ஊற போட்டிருக்கேன். எனக்கு வந்து செய்ய தெரியாது. ஸோ அம்மாவும் வந்து நின்று செய்ய முடியாது. ஸோ அதனால் வந்து நெய்பர் கிட்ட தான் அந்த அம்மா கிட்ட தான் கேட்டிருந்தேன். ஸோ அந்த அம்மா நான் வந்து பண்ணி கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அரிசி மட்டும் ஊற போட்டு வச்சிரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா வந்து நான் வடை மட்டும் போட்டு கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் கடலைப்பருப்பு அரிசி வந்து ஊற போட்டிருக்கேன். இப்போ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு திரும்பவும் வந்து ஃபோர் ஓ கிளாக் நான் வந்து விளாக் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ அம்மா வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்னென்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா பருப்பு, ரசம், புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் மூணு வகையான பொரியல், பாயாசம், அப்பளம். ஸோ இவ்வளோதான். ஸோ அம்மா வந்து இந்த பக்கம் வந்து நின்று ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் இன்றைக்கி வந்து வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்கள தான் நான் இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு ஹெல்ப்புக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கையோட சாமி கும்பிடணும் வாங்க அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்ததுனால அவங்க முன்னாடியே வந்து காய்கறிலாம் வந்து கட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அப்படியே ஹாப்பியாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பேசிட்டு எனக்கு ஜாலியாக வந்து நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தோம்.
உண்மையாகவே நமக்கு வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணி கொடுக்கறதுக்கெலாம் அந்தளவுக்கு நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ரொம்ப ரொம்ப லக்கி. ஸோ அம்மா வந்து காய் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து அவரைக்காய் பொரியல் வந்து வெந்துட்டுருக்கு. இட்லி பாத்திரம்ல வந்து அம்மா வந்து பாயாசம் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து வாழைக்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதனால் ரெடி பண்ணது எல்லாத்தையுமே வந்து ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் வந்து பருப்பு வந்து வேக போட்டாச்சு. ஸோ உப்பு பருப்புக்கு வந்து பருப்பு வந்து வேக போட்டாச்சு. அதுக்கு வந்து தாளிப்பு மட்டும் போட்டோம் அவ்வளோனா போட்டோன்னா அவ்வளோதான். ஸோ இங்கே பாருங்கள், ஃப்ரெண்டை வந்து நான் ஏதோ சொல்லி வம்பிழுத்துட்டு இருந்தேன். ஸோ அப்படி பார்த்துட்டு இருந்தா. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட் எனக்கு இவங்க. ஸோ ஏதாவது ஒரு ஹெல்ப் அப்படின்னா இவங்ககிட்ட நான் தயங்காமல் கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஃப்ரெண்டு இவங்க. ஸோ எனக்கு அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே ஜாலியாக வந்து பேசிகிட்டே இருந்தாங்க. இப்போ அம்மா உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அம்மா வந்து பாயாசத்துக்கு தேவையான எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பாயாசம் வந்து ஓரளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து கொஞ்சம் கூட்டமாக இருக்குங்கிறதுனால நம்ம ரெசிபிலாம் வந்து கவர் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால என்ன பண்ணோம் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத மட்டும் நான் வந்து கவர் பண்ணுறேன். ஸோ அம்மா வந்து நிற்க முடியல, அம்மாவுக்கு வந்து கட்டு போட்டு இப்போ தான் பிரிச்சிருக்கோம். ஆனால் இருந்தாலுமே வந்துட்டு நான் ஒரு ஆளாக சிரமப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ அம்மா வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு வேணுங்கிறத மட்டும் எடுத்து நம்ம வந்து கவுண்டர் டாப்பில் கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ அவங்க வந்து சிம்பிளாக செஞ்சு முடிச்சிருவாங்க. அம்மா வந்து பாயசம் வச்சுட்டு இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டு வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஏதோ வந்து புளிக்குழம்புக்கு வந்து வணக்கி வந்து அரைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே ஜாலியாக வந்து எனக்கு டே வந்து அப்படி தான் போச்சு. இங்கே பாருங்க, குழம்புக்கு வந்து அவங்க தான் அரைச்சி கொடுத்துட்ருக்காங்க. இன்னொரு ஃப்ரெண்டு வந்து வெளியே உட்காந்து இன்னொரு காய்கறியெல்லாம் வந்து நறுக்கிட்டு இருக்காங்க. பேலன்ஸ் இருந்த காய்கறி எல்லாத்தையும் நறுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நாங்கள் வந்து சாமி ரூமில் வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து படையில போட்டுட்டு நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டோம். கவுண்டர் டாப்லேயே வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி அதிகமாக இருக்குது, இடம் இல்லை அப்படிங்கிறதுக்காக ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சாமி ரூமில் வச்சாச்சு. இந்த அம்மா பாருங்க வந்துட்டாங்க. ஸோ எனக்கு ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, சாரி கட்டிட்டு ஒரு அக்கா, அவங்களுடைய அம்மா இவங்க. ஸோ எல்லாமே நம்மளோட நெய்பர் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ அவங்க வந்து களி கிண்டுறதுக்கு வந்துட்டாங்க. ஸோ களி கிண்டிட்டு சாமி கும்பிட்டுட்டு இன்னும் நைட்டு தான் அவங்க வீட்டுக்கு கிளம்புவாங்க. அம்மா வந்துட்டு இந்த பக்கம் வந்து இங்கே எல்லாருக்கும் வந்து டீ வச்சு ஊற்றிட்டு இருக்காங்க எல்லாத்துக்கும். ஸோ அம்மா வந்து களிக்கு வந்து பாகு வந்து காய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நான் என்னென்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் காட்டிடுறேன் பாருங்க. களி வந்து வெந்துட்டுருக்கு. புளிக்குழம்பு வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து குக்கர்லேயே வச்சுட்டோம். புளிக்குழம்பு, அப்புறம் வந்து பாயாசம், உப்பு பருப்பு வந்து கிடச்சிருக்கு, ரசம், அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல். மொத்தம் மூணு பொரியல், ரசம், பாயாசம், புளிக்குழம்பு, உப்பு பருப்பு, வடை, அப்பளம். ஸோ இப்படி தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம்.
இப்போ வந்து அவங்க வந்து சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த பக்கம் வந்து சாமி கும்பிட்றதுக்கு தேவையான வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். காமாட்சி தீபம் மட்டும் இன்னைக்கு வந்து விலைக்கு தான் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் இப்போ தான் நியூ இயர் நியூ இயருக்கு அப்புறம் தான் நான் வந்து க்ளீன் பண்ணுங்கிறதுனால ஸோ திரும்ப வந்து தீபத்தை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி தான் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு காமாட்சி தீபத்தையும் துணை தீபத்தையும் மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம்லாம் வச்சுட்டு தான் நான் வந்து இன்னைக்கு வந்து தீபம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து க்ளீன் பண்ணி சந்தனம் குங்குமம் வச்சுட்டு இருக்கேன். விளக்குக்கெலாம் வந்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் திரி இதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன் சாமி கும்பிட்றதுக்கு. அப்புறம் கையோட வந்துட்டு நம்ம வந்து சாமி எல்லாத்துக்கும் நம்ம பூ வச்சிடலாம். இன்னைக்கு பூவோட ரேட் ரொம்ப அதிகமாக இருந்தது இங்கெல்லாம். அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ரோஸ் மட்டும் தான் வாங்கியிருந்தேன். எல்லாத்துக்குமே வந்து பூ வச்சுக்கலாம், ஒரு ரோஸ் மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் பூ மட்டும் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் நெத்தியில வந்து குங்குமம் வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஸோ அதனால வந்துட்டு அதை ஞாபகமாக வச்சிடலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் இந்த என்னோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா இலையெல்லாம் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ எது வந்து படையல் போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. நல்ல நீட்டான இலையாக பார்த்து எடுத்து வச்சிருக்காங்க. நான் சுவாமிக்கு வந்து காலையில் போட்ட கோலம் வந்து அலையாமலே இருந்தது. ஸோ அதுவே போதும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ வந்து தீபம் போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து இடம் ஃபுல்லாக நான் வந்து நீட்டாக வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். நான் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சாமி கும்பிடணும், அவ்வளோதான். சுவாமிக்கு எல்லாத்தையும் நான் வந்து பூ போட்டு வச்சாச்சு. அம்மா வந்து இப்போ ஃபைனலாக வந்துட்டு வடைக்கு வந்து ஆட்டிட்டு வடை போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அம்மா வந்து வடை போட்டுட்டு இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டு வந்து அப்பளம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ டைம் வந்து கரெக்டாக இருந்தது. கரெக்டாக வந்து த்ரீ தேர்ட்டிக்கு நாங்கள் வந்து சி சாரி ஃபோர் தேர்ட்டிக்கு நாங்கள் வந்து க வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப கரெக்டாக இருந்தது. எயிட் ஓ கிளாக் தான் வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி என்னோட பெரிய நாத்தனார் கால் பண்ணி காலையிலே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து எயிட் ஓ கிளாக் சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எனக்கு வந்து என்ன தெரியுமோ நான் அதை வந்து நான் அந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு ரெண்டு மூணு இதெல்லாம் கோலத்தில் போடணும், அரிசி மாவில் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதையும் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். எனக்கு என்ன தெரியுமோ அதை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபைனலாக வந்து ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டோட ஃபேமிலி, அவங்களோட ஹஸ்பண்ட், குழந்தைங்க எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ ஈஸியாக வந்து சாரி ரொம்ப சூப்பராக வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சுவாமிக்கு வந்து படையலுமே போட்டு வச்சுட்டு படையல் சாப்பாடு நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் திரும்ப வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கிட்டேன். ஸோ என்னோட டே வந்து இன்றைக்கி எனக்கு இப்படி தான் போச்சு. ஸோ ஐட்டம் எல்லாமே வந்து அப்படி அப்படியே இருக்குது. ஸோ என்ன தூங்குறதுக்கு முன்னாடி, ஏன்னா எல்லாம் வந்துட்டு சாமி சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு கிளம்புறதுக்கே டைம் வந்து நைன் தேர்ட்டி டென் கிட்ட ஆயிடுச்சு. இன்னும் இதுக்கு மேலே வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஸோ க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்கணும். டைம் வந்து எப்படி டென் தேர்ட்டி கிட்ட ஆகும். இன்றைக்கி நான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நிம்மதியாக திருப்தியாக நான் வந்து சாமி கும்பிட்டு முடித்தேன். ஸோ இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே மறக்காம கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு வீடியோவில் சூப்பராக பேசலாம். Thanks for வாட்சிங். நான் உங்கள் Karthika Ramkumar. Thank you. Bye.